ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, திருநெல்வேலியைச் சேர்ந்த ஆறுமுக கணேசனுடைய சகலை பேருங்க சுப்பையா. இவர் அவர் ஆடிட்டுருங்க. இவர் பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் மருவத்தூர்ல சதுர வேள்வி செஞ்சாருங்க, சித்ரா பௌர்ணமி அன்று. வேலி முடிஞ்ச பின்னால ஒரு ஒரு செங்கல் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போனார். அது அம்மா சொல்லிக்கு இல்லைங்களா, வேல் வைக்கப்பட்ட செங்கல் எடுத்துகிட்டு போய் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு வழிபாடு செஞ்சேன்னா சொந்த வீடு கட்டும் யோகத்தை தருவேன் அம்மா சொல்லியிருக்குது இல்லைங்களா, பழைய அருள்வாக்கு. அந்த அடுப்பில் கொண்டு போய் வச்சாருங்க. வச்சு தீபாரணம் பண்ணாருங்க. அந்த செங்கலானது என்னாச்சு, யாரும் தொடாமல் எந்த வித இடையூறும் செய்யாமல் இருக்கும் பொழுதே தானே அந்த செங்கல் கீழ் விழுந்து நாளாக உடஞ்சி போச்சுங்க. இவர் ஐயோ இனி இப்படி ஆகி போச்சு, அபசகுணம் மாட்டா அப்படி இப்படின்னு பல மாதிரி நினச்சிக்கிட்டு சரி அதையெல்லாம் பொறுக்கி எடுத்து ஏதாச்சும் பண்ணலாம்னு சொல்லி ஒவ்வொரு பீஸாக எடுத்தாங்க. அந்த உடஞ்ச துண்டுக்குள்ள இருந்தங்க ஒரு நாகம் ஒன்று வெளிப்பட்டது. எப்படிப்பட்ட நாகம்? அரச இலை ஆழ இலையில செஞ்சா நாகம் எப்படி இருக்குங்களா, அந்த இலையால் செய்யப்பட்ட நாகம் அது வெளிப்பட்டுங்களா. உடனே இவர் அதை எடுத்து, ஓ இது அம்மா நம்மளை கொடுத்த கிஃப்ட்டு அப்படின்னு அதை எடுத்துங்க பூஜை ரூமில் வச்சு இன்றளவும் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார் சக்திகளே. ஓம் சக்தி.